வணக்கம். இன்னைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பை பத்தி பார்க்க போறோம். நிறைய நபர்களுக்கு கடன் இருந்தா கூட எப்படியாவது சம்பாரிச்சு கட்டிடலாம். ஒரு நோய் இருந்தா கூட வைத்தியம் பார்த்து அதை நம்ம சமாளிச்சிடலாம். இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, யாராவது நம்மளை புரிஞ்சுக்கலைன்னா கூட நம்ம அவங்க கிட்ட பேசி சரி செஞ்சுக்கலாம். ஆனா எத்தனையோ பரிகாரம் செஞ்சோம், ஆனா இன்னமும் கல்யாணம் நடக்கல, திருமணம் தாமதமாயிட்டே வருது, எனக்கு எப்பதான் கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற விரக்தியில இருக்கேன், அல்லது வரன் பாக்குறதுலயே வாழ்க்கையில பாதி காலம் போயிடுச்சு, எத்தனை இடத்துக்கு ஜாதகம் ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தாச்சு, எத்தனையோ மேட்ரிமோனில பதிவு பண்ணியாச்சு, எத்தனையோ மீடியேட்டர்ஸ்க்கு சொல்லியாச்சு, ஆனா ஒரு நல்ல வரன் அமையல. ஏன் வரன் வீட்டுல இருந்து சில பதில் கூட சரியா வரல, போன் கூட எடுத்து ரிப்ளை பண்ணல. அப்படி பல வேதனையோடும் மனக்குமுறலோடும் இருக்கக்கூடியவர்களுக்கு ஜாதக அமைப்புல என்ன சிக்கல் இருக்கிறதுனால இந்த திருமண தடை இருக்கு, எல்லா பரிகாரமும் செஞ்சும் ஏன் திருமணம் நடக்கல, அப்ப பரிகாரம் செய்வது பலன் தராதா அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த கேள்வி இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கு. மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கக்கூடிய விஷயமே என்னன்னா, பரிகாரம் செஞ்சா திருமணம் நடக்குமா நடக்காதா, பரிகாரம் உண்மையா, பரிகாரம் சரியா? எத்தனை ஜோசியரை பார்த்துட்டோங்க, எத்தனையோ கோவிலுக்கு போயாச்சு, ஆனா திருமணமே நடக்கல. நிறைய பெற்றவர்களுக்கு தம் பிள்ளைகளுக்கு காலாகாலத்துல ஒரு கல்யாணம் நடக்கலைங்கிற வேதனையும் கண்ணீரும் ஒவ்வொரு நாளும் எத்தனையோ நபர்கள் வந்து நம்மகிட்ட பேசுறத பாக்குறோம். நிறைய நபர்கள் தானாகவே பேசுறாங்க, இனிமேல்லாம் வந்து குருஜி நான் வந்து திருமணத்துக்கு வரன் பார்க்க போறதில்ல, ஜாதகத்தை மூடி நான் ஓரமா வச்சுட்டேன், ஓஞ்சி போயிட்டோம், எத்தனை வரன் பார்த்துட்டோம், எத்தனை மேட்ரிமோனியில பதிவு பண்ணிட்டோம்னு விரக்தியோட இருக்கிறவங்களையும் நம்ம பார்த்திருக்கோம். சரி, என்ன கிரக அமைப்புனால திருமணம் தடையாகுது, எதனால பரிகாரம் வேலை செய்யலங்கிறதா நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். திருமணம் ஆகாத உங்க நண்பர்கள், உறவுக்காரங்க யாரு இருந்தாலும் சரி, உங்க கூட வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, உடனே இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேருங்கிற அந்த பட்டன்ல போய் ஷேருங்கிற அந்த ஆப்ஷனை பிரஸ் பண்ணி நீங்க வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல, வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப்ல, இன்ஸ்டாகிராம்ல, ட்விட்டர்ல எல்லாத்துலயுமே ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்த்த பிறகு ஏன் எனக்கு திருமணம் தடையாகுது, ஏன் எனக்கு திருமணம் நடக்கல, தள்ளி போகுது, அல்லது ஏன் திருமணம் ஏற்பாடாகி நின்னு போச்சு அப்படிங்கிற எல்லாத்துக்கும் விடை கிடைச்சிடும். உங்கள் திருமண தடைக்கான ஒரு முடிவாக இந்த வீடியோ இருக்க போகுது. இதன் பிறகு திருமண தடை, நமக்கு ஏன் திருமணம் ஆகல அப்படிங்கிற கேள்வியே உங்களுக்கு வராது. உங்களோட எல்லா விதமான குழப்பங்களுக்கும், உங்கள் எல்லா விதமான சந்தேகங்களுக்கும், உங்களுடைய ஏக்கத்திற்கும், உங்கள் கவலைக்கும், கண்ணீருக்கும் உங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய வீடியோவாகவும், உங்களுக்கு தெளிவை தரக்கூடிய வீடியோவாகவும் இந்த வீடியோ இருக்க போகுது. இந்த 10 நிமிடம் என்பது உங்கள் வாழ்க்கையில் நீண்ட கால கவலையும் சிக்கலையும் சரி செய்யறதுக்கு பயன்படுங்கிறதுனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. பல்வேறு அரிய தகவல்கள், பல நுணுக்கமான விஷயங்களை, பல ரகசியங்களை எல்லாத்தையும் வீடியோல இடையில நம்ம பேச போறோம். அதனால முழுமையாக பாருங்க. இந்த சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த முயற்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல போயிட்டு ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்க. ஏன் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடணுங்கிறத நான் வீடியோல சொல்றேன். எதுக்காக ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட சொன்னோம் அப்படிங்கிற ஒரு ரகசியத்தையும் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். திருமண தடை அப்படிங்கிறது கண்ணீரும் கவலையும் வேதனையும். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு அருமையான அத்தியாயத்தை தொடங்குவதே திருமண வாழ்க்கையில நுழைவதுதான். ஒருவர் குடும்ப தலைவனாகவோ குடும்ப தலைவியாகவோ அங்கீகாரம் பெறதே அவங்களுக்கு திருமணம் ஆகும் பொழுதுதான். அந்த திருமணம் பண்றதுலதான் எத்தனை குழப்பங்கள், எத்தனை வேதனைகள். செவ்வாய் தோஷம்னு சொல்றாங்க, ராகு கேதுங்கிறாங்க. ஒருத்தர் செவ்வாய் தோஷத்துல பரிவர்த்தனை செவ்வாய்ங்கிறாரு, ஒருத்தர் ராகு கேது இருந்தா பண்ணலாங்கிறாரு, ஒருத்தர் ராகு கேது இப்படி இருந்தா பண்ணலாங்கிறாரு. இப்படி எத்தனை விஷயம். புணர்ப்பு தோஷம்னு சொல்றாங்க, விஷக்கன்னிகா தோஷங்கிறாங்க, தார தோஷங்கிறாங்க, கலத்திர தோஷங்கிறாங்க. ஒரு ஜோசியர் சொல்ற பரிகாரத்தை இன்னொரு ஜோசியர் சொல்லல, ஒருத்தர் சொல்ற தோஷத்தை இன்னொருத்தர் சொல்றதில்ல. இது எத்தனை முரண்பாடுகள். ஒருத்தர் வாக்கியப்படி ஜாதகம் இருக்குங்கிறார், ஒருத்தர் திருக்கணிதப்படி இருக்குங்கிறார், ஒருத்தர் ரஜ்ஜு பொருத்தம் பார்த்தா போதுங்கிறார், ஒருத்தர் யோனி பொருத்தம் பார்த்தா போதுங்கிறார். என்னதான் பாக்குறது அப்படின்னு குழம்பி தவிக்கும் உங்களுக்கான முழுமையான வீடியோ இது. உங்களோட ஜாதகத்துல நீங்க எந்த லக்னத்துல பிறந்திருந்தாலும் சரி, உங்க லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி அங்கேயே இருக்கிறாரா அல்லது வேற கட்டத்துல இருக்காரா? வேற கட்டத்துல இருக்கிறாருன்னா அவருக்கு வீடு கொடுத்த அந்த கிரகம் எங்கே இருக்கு, அது வக்ரமா இருக்கா, நீச்சமா இருக்கா, மறைவா இருக்கா? இந்த மாதிரி உங்க ஜாதகத்துல இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமண தடை ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். இதுல இந்த செவ்வாய் தோஷத்தை பத்தி பேசுவோம். நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறோம் செவ்வாய் தோஷம் தான் கல்யாணம் ஆகாதுக்கு காரணம். செவ்வாய் அப்படிங்கிறது தோஷமே கிடையாது, அது யோகம். யாருக்கு செவ்வாய் தோஷம்? லக்னத்திலேயோ 4லயோ 7லயோ 8லயோ 12லயோ செவ்வாய் இருந்தா அதுக்கு பெயர் செவ்வாய் தோஷம். இந்த 4ல செவ்வாய் இருக்குன்னா அவங்களுக்கு தான் வீடு மனை தோட்டம் துறவு இருக்கும். அவங்களுக்கு தான் வீட்டு கட்டி அதுல குடியிருக்கிற அமைப்பு, சொந்த வீட்டுல குடியிருக்கிற அமைப்பெல்லாம் அவங்களுக்கு தான் வரும். அப்ப செவ்வாய் 4ல இருக்கிறது நல்லது. அடுத்தது செவ்வாய் 7ல இருக்கு, 7ஆம் இடத்துல இருக்குதுன்னா வாழ்க்கை துணை வந்த பிறகு வீடு கட்டி சொந்த வீட்டுல குடியிருக்கணுங்கிற எண்ணம் கணவன் மனைவி இருவருக்கும் ஏற்படும். அல்லது அவர் சொந்த வீட்டுல இருப்பார், அல்லது அவர் வழியாக வீடு யோகம் நமக்கு ஏற்படும், மனை யோகம் ஏற்படும், வண்டி வாகன யோகம் ஏற்படும். ஏன்னா செவ்வாய் தான் வீடு, காலி இடம், வீட்டு மனை, வண்டி வாகனம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர். அப்ப அவர் 7ல இருந்தா என்ன ஆகும்? 7ல இருந்து அவருடைய 7ஆம் பார்வையால உங்களோட லக்னத்தை பார்ப்பார். அப்ப செவ்வாயின் பார்வை இருக்கும்போது நமக்கு வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும், வீடு மனை தோட்டம் துறவு ஏற்படும். லக்னத்துல இருந்தா, செவ்வாய் லக்னத்துல இருந்தா நம்மளே தேடி போகாம நமக்கே வீடு மனை வண்டி வாகனம் குடும்பத்தினாலேயோ அல்லது வாழ்க்கை துணையாலேயோ நமக்கு வந்து சேரும். 8ஆம் இடம், 8ல செவ்வாய் இருந்தா 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்க தான் தோட்டம் துறவு வீடுகளை எல்லாம் அதிகமா வாங்கணுங்கிற எண்ணமும் ஆசையும் ஏற்படும். எப்படியாவது சொந்தமா ஒரு வீடு கட்டிடணும். எத்தனை ஏக்கர்ல தோட்டம் இருந்தாலும், எத்தனை வீடு பூர்வீகத்துல இருந்தாலும் தான் உழைப்புல ஒரு வீடு வாங்கணுங்கிற எண்ணம் யாருக்கு வரும்? 8ல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு வரும்.
12ஆம் இடம் விரயஸ்தானமாச்சே, அங்க செவ்வாய் இருந்தா மறைஞ்சிருச்சே, கிடையாது. அந்த 12ஆம் இடத்துக்கு இன்னொரு பெயர் அயன சயனஸ்தானம், படுக்கை அறைன்னு சொல்றோம். அப்ப படுக்கை அறையை குறிக்கக்கூடிய இடத்துல செவ்வாய் இருந்தா நீங்க காலையில எழுந்திருச்சு எங்க போயிட்டு வந்தாலும் இரவு வந்து உங்க வீட்டுல, சொந்த வீட்டுல நீங்க தூங்கக்கூடிய யோகமே 12ல செவ்வாய் இருந்தாதான் கிடைக்கும். அப்ப இப்ப புரிஞ்சுக்கோங்க, செவ்வாய் தோஷம் கிடையாது, யோகம். அப்ப இந்த செவ்வாய் தோஷம் இல்லை, யோகம்னு சொல்றோம். அடுத்தது இந்த செவ்வாய் எதை குறிக்குது அப்படின்னா உணர்வுகளை குறிக்கக்கூடிய கிரகம். செவ்வாய் தான் உணர்ச்சி. அப்ப ஒரு ஜாதகத்துல வலிமையான இடமான 1, 4, 7, 8, 12ல செவ்வாய் இருந்து அதே போல 1, 4, 7, 8, 12ல எங்கேயாவது செவ்வாய் இருக்கிறவங்களை இணைக்கும் பொழுது அந்த உணர்வுகள் பேலன்ஸ் ஆயிடும். உணர்ச்சிகள் உள்ள இருவர் வாழ்க்கை துணையாக அமையும் பொழுது, அவர்கள் இருவரும் சேர்ந்து வாழ்க்கையை தொடங்கும் பொழுதும், அவர்கள் இருவரும் சேர்ந்து இல்வாழ்க்கையை நடத்தும் பொழுது ஒருவருக்கொருவர் சரியாக அனுசரித்து உணர்ச்சிகளை பரிமாறிக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனாலதான் செவ்வாய் தோஷத்திற்கு முக்கியமா தவிர செவ்வாய் தோஷத்தினால வேற எந்த விதமான பாதிப்பும் ஒருத்தரோட வாழ்க்கையில ஏற்படவே ஏற்படாது. அதனால இனிமேல் யாராவது செவ்வாய் தோஷம் அப்படி இப்படின்னு ரொம்ப பயமுறுத்துனா நீங்க தைரியமா சொல்லுங்க. இந்த வீடியோவையே காமிச்சு கூட சொல்லலாம். அடுத்தது ராகு கேது தோஷம். ஏன் ராகு கேதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்? ராகு கேது எப்படி இருந்ததுன்னா அது ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகம்னா செவ்வாய்க்கு சொன்ன அதே தான் 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த இடத்துல ராகு அல்லது கேது இருந்தா அந்த ஜாதகத்திற்கு ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகம், சர்ப்ப தோஷம் உள்ள ஜாதகம் அப்படின்னு பெயர், நாக தோஷம் உள்ள ஜாதகம்னு சொல்லலாம். அப்ப இந்த ராகு கேது உள்ள இந்த ஜாதகத்திற்கு எந்த மாதிரி வரன்னா இதே போல 1, 4, 7, 8, 12ல எந்த இடத்துல வேணாலும் ராகு கேது இருக்கலாம். அதுல இருந்துட்டா போதும். இப்ப ஒருத்தருக்கு லக்னத்துல இருக்குன்னா, ராகு இருக்குன்னா, வரன் வருதுன்னா அவங்களுக்கு லக்னத்துல இருக்கணுமா? கிடையாது. அவங்களுக்கு இந்த 1, 4, 7, 8, 12ல எங்க வேணாலும் ராகு கேது இருந்தா அதை பொருத்திக்கலாம். சரி, இந்த ராகு கேதுக்கு என்ன முக்கியத்துவம்? செவ்வாய் தோஷத்துக்கு சொல்லிட்டீங்க அப்படின்னா இந்த ராகு கேதுங்கிறது பாம்பு கிரகங்கள். இப்ப வந்து ராகு கேது உள்ளவருக்கு இந்த பாம்பின் குணம் இருக்குன்னு சொல்லுவோம். அப்ப பாம்பின் குணம் உள்ள ஒரு நபருக்கு பாம்பின் குணமுள்ள இன்னொருவரை வாழ்க்கை துணையாக இணைக்கும் பொழுதுதான் வாழ்க்கை சிறப்பாக அமையும். இல்லைன்னா என்ன ஆகும்? ரொம்ப ஈஸியா சொல்றேன். ஒருத்தருக்கு ராகு கேது இருக்கு, பாம்பு குணம், இன்னொருத்தருக்கு இல்ல, மனித குணம். இந்த பாம்பும் மனிதனையும் இணைக்கும் பொழுது ஒண்ணு பாம்பு மனுஷனை கடிச்சிடும், இல்லைன்னா மனுஷன் பாம்பை அடிச்சிடுவான். அதனாலதான் ராகு கேது தோஷம் சரியா இல்லைன்னா அந்த வாழ்க்கை வந்து சரியாக இருக்காது. யாராவது ஒருத்தருக்கு மரணம் ஏற்பட்டுடும்லாம் கூட ஜோசியர் சொல்றது உண்டு. அப்ப ராகு கேதுவை பார்த்து பயப்பட பயப்பட வேணாம். ஒரு குணம் ஒருத்தருக்கு இருக்குன்னா அதை அனுசரிக்கிற, அதை ஈடு கொடுக்கக்கூடிய இன்னொரு குணம் உள்ளவர்கள் வாழ்க்கை துணையாக வந்துட்டா அவர்கள் 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்வார்கள். அவர்கள் ஊர் மெச்சும் தம்பதிங்கிற பேரை எடுப்பார்கள். அப்ப கண்டிப்பாக இந்த ரெண்டு தோஷத்தையும் பார்த்து இனிமேல் பயப்படவே பயப்படாதீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகம் வருதுன்னா ஜோசியர் ரொம்ப பயமுறுத்துறாரு அப்படின்னா கவலையே படாதீங்க. இந்த தோஷங்கிறது எதுவுமே செய்யாது. இதை பத்திய புரிதல் உங்களுக்கு ஏற்பட்டுட்டாலே நீங்க இனிமேல் வரன் பாக்குறதுல தெளிவடைஞ்சிடுவீங்க.
அதே மாதிரி ராசி பார்க்கும்போது என்ன செய்யணும்னா, உங்களோட ராசி உதாரணத்துக்கு இப்ப நீங்க மேச ராசியில இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. மேச ராசியில இருந்து 6வது ராசினா கன்னி ராசி. அதே போல 8வது ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா விருச்சிகம். இப்ப இந்த மேச ராசிக்கு 6வது 8வது ராசியை நீங்க வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க கூடாது. அதே மாதிரிதான் உதாரணத்துக்கு நீங்க வந்து தனுசு ராசி, உங்களுக்கு 6வது ராசி அப்படின்னா ரிஷபம், 8வது ராசி கடகம். அப்ப உங்களோட ராசிக்கு 6வது ராசியும் 8வது ராசியும் தவிர்க்கணும். ஏன் அப்படின்னா சஷ்ட அஷ்டாசகம்னு சொல்லுவோம். 6ஆம் இடம் ஜோதிடத்துல மறைவு ஸ்தானம், பலன் தராத இடம், பிரச்சனையை கொடுக்கக்கூடிய இடம். 8ஆம் இடம் என்பது கண்டத்தையும் அவமானத்தையும் குறிக்கக்கூடிய இடம், அதுவும் மறைவு ஸ்தானம். 6ஆம் இடம் நோய், வம்பு, வழக்கு, கடன், எதிரி இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். அப்ப இந்த இடம் நமக்கு எதிரான ராசியாக வந்தா எப்பொழுதுமே கணவன் மனைவிடைய சண்டை சச்சரவு, பிரிஞ்சு போயிடுவாங்க, யார் பெருசு அப்படிங்கிறதுலயே போட்டியிலேயே வாழ்க்கை முடிஞ்சிரும். அப்படிங்கிறதுனாலதான் இந்த அமைப்புல இருக்கிற ராசிகளை தவிர்க்க சொல்றோம். ஒருத்தர் ஒரு ராசியில பிறந்திருக்கிறாருன்னா மொத்தம் 12 ராசியில 2 தவிர்க்கிறோம், மீதி 10 ராசி இருக்கு. அதுல நம்ம வரன் பார்த்து நம்ம திருமணத்தை நடத்திக்கலாம். சரி, எப்பவுமே ஏதோ ஒரு வரன் பார்க்கிறோம், பதிலே வரலைங்க. இதெல்லாம் எதனால இந்த தடை அப்படின்னா, உங்களோட ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, அதுல லா அப்படின்னு போட்டிருக்கோம் அல்லது கிராஸ் பண்ணிருக்கோம் ஒரு கட்டத்துல, அதுதான் உங்களோட லக்னம். அதை ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க. அதுல இருந்து எண்ணுங்க 12 கட்டம். இதுல எங்கேயாவதும் குரு ராகு சேர்ந்திருக்கான்னு பாருங்க, குரு கேது சேர்ந்திருக்கான்னு பாருங்க. அதே மாதிரி லக்னம்னு போட்டிருக்க இடத்துல குரு ராகு சேர்ந்திருக்கான்னு பாருங்க. அதே போல 7ஆம் இடத்துல குரு ராகு இல்ல குரு கேது சேர்ந்திருக்கா, சூரியன் செவ்வாய் எங்கேயாவது சேர்ந்திருக்கா, சந்திரன் கேது சேர்ந்திருக்கா அப்படின்னு பாருங்க. சனியோட ராகு எங்கேயாவது சேர்ந்திருக்கா அல்லது சனியோட கேது எங்கேயாவது சேர்ந்திருக்கான்னு பாருங்க. சுக்கிரனோடு ராகு சேர்க்கை இருக்கிறது, சுக்கிரனோடு கேது சேர்க்கை இருக்கிறது, இதையெல்லாம் ஜாதகத்துல ஏதாவது சேர்க்கை இருக்கா அப்படின்னு பாருங்க. எந்த இடத்துல சேர்க்கை இருக்குன்னு பாருங்க. அதை பொறுத்துதான் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும்னே முடிவு பண்ணணும். பொதுவாக நம்ம என்ன செய்யறோம், ராகு கேது தோஷம் உடனே காளஹஸ்தி போறோம், திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம் போறோம், இல்லையா கொடுமுடிக்கு போறோம், பவானிக்கு போறோம், திருப்பைஞ்சலி போறோம், போய் பரிகாரம் செஞ்சுட்டு வரோம். சில பேர் திருக்கடையூர் போறதுண்டு, சில பேர் ராமேஸ்வரம் திருப்பைஞ்சலி போறதுண்டு. இது மாதிரி எல்லாம் போய் நம்ம பரிகாரம் செய்யறோம். திருமணஞ்சேரிக்கு போயிட்டு வந்துடுறோம். கல்யாணத்துக்கு டிலே ஆகுதுங்க அல்லது கல்யாணம் நடக்கல அப்படின்னா உடனே ஜோசியர் இதை தான் சொல்றாரு. இது பொதுவாக திருமண தடைக்காக அல்லது ராகு கேது தோஷத்திற்கான பொது பரிகாரங்கள். இந்த பொது பரிகாரங்கள்ங்கிறது நம்ம ஜாதகத்துல ராகு எங்க இருக்கு, கேது எங்க இருக்கு, ராகுவோட குரு சேர்ந்திருக்கா, சுக்கிரன் சேர்ந்திருக்கா, இல்ல சூரியனும் சுக்கிரனும் ஒரே கட்டத்துல இருக்கா, இல்ல சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கா, சந்திரன் கேது சேர்க்கை இருக்கா, இந்த சந்திரன் என்ன நட்சத்திரத்துல இருக்கு, கேது என்ன நட்சத்திரத்துல இருக்கு, அந்த நட்சத்திரத்தோட அதிபதி எங்க இருக்கார், இதை பார்த்து அதுக்காக சரியாக ஒரு பரிகாரத்தை போய் நீங்க செய்யும் பொழுதுதான் திருமணம் நடந்துருது. அதனாலதான் நிறைய பேரு இந்த பவானி கொடுமுடியில எல்லாம் போய் பார்த்திருப்பீங்க, வாழை மரத்துக்கு, ஆல மரத்துக்கு, அரச மரத்துக்கு எல்லாம் தாலி கட்டியிருப்பாங்க, வெட்டி இருப்பாங்க.
பொதுவா நம்ம என்ன சொல்றோம், வாழை மரத்துல ஒரு கண்ணா வச்சிருந்தா வாழை கண்ணுன்னு சொல்றோம். ஆனா அந்த வாழை கண்ணுக்கு தாலி கட்டி வெட்டுனா கிரகத்துக்கு தெரியுமா தெரியாதா? இறைவனுக்கு தெரியுமா தெரியாதா? இவர் வந்து தார தோஷத்தை எப்படி நீக்கியிருக்காரு? உண்மையா இவருக்கு திருமண தடை ஏற்பட்டுச்சா, அல்லது திருமணமாயி ரத்தாச்சா, இல்ல இவர் சும்மா ஐவாசுக்கு பண்றாரா அப்படின்னு கடவுளுக்கு தெரியுமா தெரியாதா? கிரகத்திற்கு தெரியுமா தெரியாதா? நிறைய பேர் வந்து ஒருத்தருக்கு நேரம் நல்லா இல்லைன்னு உடனே தன்னோட தொழில் வியாபாரத்துக்கு ஃபேமிலியில இருக்க ஒருத்தர் பேரை மட்டும் மாத்திடுவாங்க. இது மாத்தினா சரியா போயிருமா? அப்படிலாம் சரியாவே போகாது. என்னுடைய முழுமையான யோகம் தான் அதுல இருக்கு, நான் தான் ஆக்டிவா இருக்கேன்னா என்னுடைய கர்மாவின்படி என்னுடைய நேரத்தின்படி தான் அங்கே நடக்கக்கூடிய அலுவல்கள் நடக்கும். அப்ப அது போல இருக்கும் பொழுது இந்த பேரை மாத்துறதுல ஒன்னும் பெருசா மாறிடாது. அப்ப என்ன கிரகம் என்ன நட்சத்திரத்துல இருக்கு, அந்த நட்சத்திர நாதன் நம்ம ஜாதகத்துல எப்படி இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எந்த பரிகாரமாக இருந்தாலும் எந்த வழிபாடா இருந்தாலும் என்ன பிரார்த்தனையா இருந்தாலும் செஞ்சுட்டா திருமண தடைங்கிறது உடனே போயிடும். அதிகபட்சம் 108 நாள் எந்த பரிகாரம் செஞ்சாலும் 108 நாள்ல பலன் கிடைச்சிடும். அப்ப நம்ம வந்து பரிகாரம் செய்யறது முக்கியம் இல்லை, எல்லா பரிகாரமும் செய்யறது முக்கியம் இல்லை. ஒரு ஜோசியருக்கு போனோம், அவர் காளகஸ்தி அனுப்புனார், ஒருத்தர் ராமேஸ்வரம் அனுப்புனார், ஒருத்தர் திருக்கடையூர் அனுப்புனார், ஒருத்தர் திருப்பைஞ்சலி போக சொன்னார், ஒருத்தர் கொடுமுடி பவானிக்கு விசிட்டிங் கார்டு கொடுத்து அனுப்புனார், ஒருத்தர் வந்து திருமணஞ்சேரி போக சொன்னார், திருநாகேஸ்வரம் போக சொன்னார். ஆனா கல்யாணம் இன்னும் ஆகல. அதுதான் இப்ப இங்க பிரச்சனை. அப்ப ஏன் அங்கெல்லாம் போனா ஒரு சிலருக்கு ஆகுது அப்படின்னா, இவர்கள் இதுல ஏதாவது ஒரு கிரக அமைப்பை ஜாதகத்தின்படி அவங்க அவங்களுக்கு தெரியாமையே போய் பண்ணிடுவாங்க. அப்ப அதனால நடக்குது. அப்ப அதனாலதான் இந்த லிஸ்ட் எல்லாம் போட்டு பண்ணியும் இன்னமும் திருமணம் நடக்கலைங்கிற கேள்வி இருக்கு. அதனாலதான் விரக்தியில இருக்கிறோம். அப்ப உங்களோட லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி எங்க இருக்கிறார், அந்த 7ஆம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் எங்கே வக்ரமா இருக்காரா, நீச்சமா இருக்காரா, மறைவா இருக்காரான்னு பார்த்து அதை வந்து சரியா டியூன் பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய அளவிலான ஒரு வேதனை நீங்கும், பெரிய அளவிலான ஒரு துன்பம் குறைஞ்சிடும். நீங்க 108 நாளுக்குள்ள ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணையோடு இணைந்து ஒரு அருமையான வாழ்க்கையை தொடங்குவீர்கள். நீங்க ஒரு அற்புதமான இல்வாழ்க்கையில் நுழைவதற்கு இந்த ஒரு அமைப்பை ஃபர்ஸ்ட் பாருங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நீங்க எங்க வந்து கிரகம் இருக்கு, குருவோட என்ன இருக்கு, ராகுவோட என்ன இருக்கு, சனியோட என்ன இருக்கு, சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, சூரியன் செவ்வாய் சந்திரன் கேது எல்லாம் நீங்க பார்க்கணும். இதற்கு என்ன தீர்வு, இது சார்ந்த பிரார்த்தனையிலையும் இது சார்ந்த வழிபாட்டிலையும் இது சார்ந்த கடவுளை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உறுதியாக திருமண தடை நீங்கிடும். நிறைய பேருக்கு திருமணம் நின்னு போச்சுன்னு சொல்லும் போதெல்லாம் நான் ரொம்ப வேதனையோட அவங்களுக்கு எழுதி கொடுப்பேன், இந்த மாதிரி பண்ணுங்க, அதை வந்து கரெக்டா செய்யுங்க. ஒருவேளை நான் எப்ப போய் எந்த ஜோசியத்தை போய் பார்த்தாலும் ராகுக்கு எதுக்குன்னா காளகஸ்தியோ திருநாகேஸ்வரம் திருப்பாம்புரம் அனுப்புறாருங்க, இல்லைன்னா பவானி கொடுமுடி அனுப்புறாருங்க அப்படின்னா அவங்க கிட்ட இதை நீங்க எடுத்து சொல்லுங்க. இல்லையா ஸ்கிரீன்ல தெரியற நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்க உங்க ஜாதகத்தை அனுப்பி அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலா இந்த விஷயத்தை விளக்கி சொல்றேன். அதன்படி போய் நீங்க என்ன பரிகாரமோ அதை பர்ஃபெக்டா பண்ணுங்க.
திருமண தடைங்கிறது இந்த 2026ல இந்த திருமண தடை இல்லாம போயிடணும். எல்லாருமே இல்வாழ்க்கையில இணைஞ்சிட்டோங்கிற தகவல் வேணும். 2025ல 850 பேருக்கு நம்ம சொல்லி திருமணம் நடந்திருக்கு. அப்ப இந்த வருடத்துல நான் ஒரு 1500 நபர்களுக்கு திருமணம் ரொம்ப நாளா நடக்காதவங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதனால திருமண தடைன்னு ஜாதகம் அனுப்பும் போது நீங்க நம்ம ஆபீஸ்ல சொல்லிடுங்க. அவங்க ப்ரியாரிட்டி கொடுத்து எல்லாருக்கும் ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு டோக்கன் இருக்கலாம். ஆனா இந்த விஷயத்துக்கு மட்டும் ரொம்ப எவ்வளவு சீக்கிரத்துல முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்துல உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஷெட்யூல் பண்ணிடுவாங்க. நீங்க பேசி அதை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. இந்த வருஷத்தோட இந்த திருமண தடைங்கிற பேச்சை மூட்டை கட்டி வச்சுட்டு எப்படி தொழில முன்னேறணும், வியாபாரத்துல முன்னேறணும், வேலையில முன்னேறணும், எப்படி வாழ்க்கையை அடுத்த இடத்துக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நீங்க சரித்திரம் படைக்கிற எண்ணமோ, சாதிக்கணுங்கிற ஆசையோ, வாழ்க்கையில வெற்றி அடையணுங்கிற எண்ணத்தை நோக்கி நீங்க பயணம் செய்யலாம். அப்ப இப்பவே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க உங்களோட பிறந்த தகவல்களை ஷேர் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஷெட்யூல் பண்ணிக்கிங்க. திருமண தடைங்கிறது இனிமேல் இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னோட ஆசை. அதற்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் எல்லோருக்குமே கலத்திரக்காரகன் அப்படின்னா 12 ராசிக்குமே சுக்கிரன் தான். சுக்கிரனோட அதிபதி கடவுள்ல தாய் மகாலட்சுமி. அப்ப உங்கள் ஒவ்வொருவரின் திருமண தடையும் நீங்கணும், உங்களோட வேதனை இந்த வருடத்தோடு முற்று பெறணும், அது முழுவதும் நீங்கிடணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை மகாலட்சுமியிடம் வைத்து இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே WhatsApp group, Facebook group, Twitter, Instagram எல்லாத்துலயும் வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன்ல போய் ஷேர் பண்ணுங்க. இந்த முயற்சி, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பலனை தரும்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்க. ஏன்னா 12 ராசிக்குமே திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடியவர் மகாலட்சுமி தான். அப்ப ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட சொன்னதுக்கு அதுதான் காரணம். பதிவிட மறந்திருந்தா இப்ப போய் கமெண்ட்ல ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்கள். நிச்சயமாக இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு அற்புதமான ஆண்டாக இருக்கும். திருமண தடையில்லாத, திருமண வாழ்க்கையில இருந்த சிக்கல் நீங்கும் ஆண்டாக, உங்களுக்கு அருமையான வரன் உங்கள் கனவின்படி, உங்கள் ஆசையின்படி, உங்கள் விருப்பத்தின்படி உறுதியாக வந்து சேரும். இன்னொரு வீடியோவில் நாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.